அதாவது நம்ம ஒரு பேச்சுலர் லைஃப்ல இருக்கும்போது ரூம் எடுத்து தங்கியிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு சமைக்க வராது, சமைக்கிற அளவுக்கு தைரியமும் கிடையாது. நம்ம குரூப்ல இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரெண்டு சொல்லுவான், மச்சான் நான் இன்னைக்கு சமைக்கிறேன்டா அப்படின்னு சொல்லுவான். அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், ஐயோ நீ சமைக்காத, உனக்கு சமைக்க தெரியாது, உனக்கு உப்பு போட தெரியாது, காரம் போட தெரியாது, தண்ணி ஊற்ற தெரியாது, கலர தெரியாது, கிண்ட தெரியாதுன்னு அவனை கிண்டி ஒரு வழியா அவனே பார்த்தீங்கன்னா அவன் வாயிலே போங்கடா நான் சமைக்கல அப்படின்னு சொல்லிட்டு போகிற அளவுக்கு பேசி விட்டுருவோம். ஸோ அந்த மாதிரி பல சமயங்களில் பல விஷயங்கள் நடந்துரும். நம்ம எதை பற்றி சொல்கிறோம்னா, ஆக்டர் விஜய் பார்த்தீங்கன்னா தம் தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சியை ஸ்டார்ட் பண்ணி தன்னுடைய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய கடைசி படம் அறுபத்தொம்பதுல நடிச்சுக்கிட்டு இருக்காரு, மறுபக்கம் பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸ் தன்னால் எவ்வளோ ஆக்டிவாக இருக்க முடியுமோ அவ்வளோ ஆக்டிவாக இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்போ விஜய் வந்து உள்ளே வந்து வரும்போது பாலிடிக்ஸ் கேம் மாறப்போகுது அப்படின்னு நிறைய பேர் நிறைய பேர் எல்லாருமே பேசுகிறாங்க. அரசியல் நோக்கர்கள் எல்லாமே சொல்கிறாங்க. ஒரு ஒரு காமன் ஒரு பப்ளிக், நம்மள மாதிரி ஒரு காமன் பப்ளிக் கூட தெரியும், அவருடைய பிரசன்ஸ் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு பெரிய சேஞ்ச் கொண்டு வரும். பெரிய சேஞ்ச்னா அவர் சிஎம் ஆயிடுவாருன்றது நம்ம உறுதியாக அங்கே சொல்லலை. அவரோட உள்ள வரது பார்த்தீங்கன்னா நிச்சயமாக தமிழ்நாடு பாலிடிக்ஸில் ஒரு பெரிய கேம் சேஞ்சிங் மொமெண்ட்டாக இருக்குன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இவர் இப்படி உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா இவர் அடிக்க ஆரம்பிக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொல்வீங்க இல்லை சீமான் தான் திட்ட ஆரம்பிச்சிட்டாரு, dmk திட்டுறாங்க, ஏடிஎம்கே வந்து விமர்சனம் பண்ணுறாங்க, பிஜேபி விமர்சனம் பண்ணுறாங்கன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் உண்மையாகவே விஜயோட வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா டைரெக்டாக இவங்க எதுவும் பண்ணல, மீடியாக்கள் தான் மீடியாக்கள் தான் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா கட்சி ஆரம்பித்து ஒரு பெரிய செல்வாக்கோட இருந்தார். ஒரு ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் ஒரு எட்டு பர்சன்ட், அப்புறம் ஒரு பத்து பர்சன்ட், அப்புறம் பன்னெண்டு பர்சன்ட் வரைக்கும் போயிட்டாரு. அடுத்த எலெக்ஷனில் மேபி அவர் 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 அவராக இருக்க விட்டு இருந்தாங்கன்னா அவர் சிஎம் கூட ஆயிருக்கலாம். ஆனால் அவருக்கு அடுத்தது யாருன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், டிஎம்கேவோ ஏடிஎம்கேவோ கிடையாது, மீடியாங்க தான். என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க வேணும்னே வீம்படிக்கா போயிட்டு அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கறது. அவர் மனுஷன் ஏற்கனவே ஒரு பயங்கரமான கோவக்காரரு, ஆள் டப்புக்கு டப்புன்னு அவர் ஏதாவது பேசிடுவார். அந்த பேசுறது பார்த்தீங்கன்னா பெருசாக ட்ரால் பண்ணி அவர் ஒரு வழி பண்ணி பார்த்தீங்கன்னா அவர் அவர் அரசியல் விட்டே போகிற அளவுக்கு அவரை பண்ணிட்டாங்கன்றது தான் நிதர்சனமான உண்மை. அது எல்லாருமே ஒத்துப்பீங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமையை தான் விஜய் மேலேயும் திணிக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுது. நீங்கள் கேட்கலாம், பாஸ் உங்களுக்கு தெரியாதா மீடியாவை யார் ஆட்டு வைக்கிறாங்கன்ட்டு? யார் ஆட்டு வச்சாலும் ஜனநாயகத்தோட மூன்றாம் கண்ணு ஒன்று இருக்கு இல்லைங்களா, மீடியா. அவங்க இந்த மாதிரி வேலையை செய்யும்போது நம்ம உண்மையாகவே ஒரு மாதிரி உறுத்தலாக தான் இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்க, ஃபர்ஸ்ட் மீட்டிங்லேயே வந்து தெளிவாக சொல்லிட்டார், நான் யாரையும் டைரக்ட் அட்டாக்லாம் பண்ண மாட்டேன், என்னோட எதிரி யாருன்னு சொல்லிட்டார். டிஎம்கேவும் பிஜேபி தான் என்னோட எதிரின்னு சொல்லிட்டார். மற்ற கட்சிகளை சேர்ந்தல அவர். ஆனால் நான் டேரெக்டாக அவனை திட்ட மாட்டேன்றதே அவர் பதிவு பண்ணிட்டார். அது ஏன்றதும் சொல்லிட்டார். அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த மீடியாக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இல்லை இல்லை அவர் வந்து அப்படி சொல்லியிருக்க கூடாது, அவங்க சொல்ல மாட்டாங்க. ஒரு நாலு பேர் கூட்டு வந்து உட்கார வைப்பாங்க. உட்கார வச்சு அவங்க கிட்ட கேள்வி கேட்டு இவங்க என்ன பதில் கேட்குறாங்களோ அந்த பதில் வர்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பதிலாம் சொல்லுவாங்க. அவர் இல்லை அவருக்கு தைரியம் பத்தலை, ரூலிங் கவர்மெண்ட் அவரால் போஸ்ட் பண்ண முடியலன்னு பேச வச்சாங்களா, மனுஷன் அதையும் கடந்து போயிட்டார். ஏன்னா அந்த மீட்டிங்லேயே அவர் சொல்லிட்டாரு, என்னை என்ன ட்ரால் பண்ணாலும் கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டார் அவரே. அடுத்து பார்த்தீங்கன்னா எங்கே கை வச்சாங்க அப்படின்னா, இப்போ இந்த மழை நிவாரணம் எல்லாருமே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, dmk ஏடிஎம்கே எல்லா கட்சிகளும் அவங்களால முடிஞ்சது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவரும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய வீட்டுக்கு ஒரு இரநூத்தம்பது பேரை வர வச்சு விழுப்புரம் மாவட்டத்துலேருந்து அவங்களுக்கு தர வேண்டியதான் தந்தார். ஒரு சிறு உதவி கூட வச்சுக்கோங்களேன், ஒரு பிரெட்டு கூட உதவி தானேங்க, அவர் ஏதோ உதவி பண்ணார். அதை வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை அவர் வந்து களத்துக்கே போயிருக்கணும் அப்படின்ட்டு. எப்படி அந்த யார் யார்கிட்ட இந்த கேள்வி கேட்டால் அவங்க இந்த பதில் சொல்லுவாங்க, அவங்க கிட்ட போயிட்டு கேட்ட ஆரம்பிச்சாரு. இதில் நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னா காங்கிரஸ் அந்த ஒரு மூத்த நிர்வாகி, அவர் சுப்ரீம் பொசிஷன்லேயே இருக்கார் காங்கிரஸில், தமிழ்நாடு காங்கிரஸில். அவர் பார்த்தீங்கன்னா யோ தற்கொலை நீ அப்படின்னு கேட்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு வேலையை பார்த்து விட்டார். அதாவது விஜய் வந்து நேரடி அரசியலில் வரணும், அவர் களத்தில் இறங்கணும், சேத்துல இறங்கணும் அப்படின்ட்டு வேற ஒன்று வந்துடுச்சு அப்படின்ட்டு அவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஆக்சுவலாக என்னன்னா உண்மையாகவே விஜய் போனார்னா களத்துக்கு என்ன நடக்கும் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஒரு காமன் மேனாக நமக்கே தெரியுது. அதாவது விஜய் வந்து இப்போ முழு நேர அரசியல்வாதியாக போல மக்களுக்கு ரொம்ப பரிச்சயமான முகமாக அவர் மாறல. நம்ம பார்க்குறோம் இன்னைக்கு வந்து ஒரு எம்எல்ஏ வந்தாவே, ஒரு சினிமாவில் பார்க்குற ஒரு சின்ன ஒரு சீரியல் ஆக்டர் வந்தாவே எவ்வளோ கூட்டம் கொடுத்துன்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். விஜய் மாதிரி ஒரு பெரிய நடிகர் போனால் நிச்சயமாக ஒரு பெரிய கட்டுக்கடங்காத கூட்டம் வரும். அந்த கூட்டத்தை வந்து கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்போ அதுவே பார்த்து அசம்ப அசம்பாவிதங்களை உருவாக்கும். இப்போ நேற்றுல புஷ்பா டூ ரிலீஸில் பார்த்தீங்கன்னா எஃப்டிஎஃப்ஸில் ஒரு பொண்ணு செத்து போய் இறந்துட்டாங்க. ஒரு ஒரு குழந்தை இறந்துச்சு, ஒரு பாப்பா இறந்துச்சு பாவம். ஏன் இறந்துச்சுன்னா விஜய் அல்லு அர்ஜுன் அங்கே வந்திருந்தாரு. அப்போ மீடியாக்கள் என்ன சொல்ல ஆரம்பிச்சிச்சு, அல்லு அர்ஜுன் ஏன் அங்கே வந்தார், எதுக்கு அவர் வந்தார், அவர் வரவே தான் ஒரு பெரிய விஷயம் நடந்தது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ விஜய் விஜய் அந்த மாதிரி போயிட்டு அங்கே ஏதோ ப்ராப்ளம் ஆனாலும் இல்லை விஜய்க்கே ஏதாவது இஷ்யூ ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கே ஏதாவது பிரச்சனை என்ன சொல்லுவாங்க, விஜய் அங்கே போயிருக்கூடாது, அவர் போய் தனக்கு வந்து தனக்கே வேண வச்சுக்கிட்டாருன்ற மாதிரி சொல்ல மாட்டாங்களா, இல்லை விஜயால யாருக்கா பிரச்சனை வந்து சொல்ல மாட்டாங்களா? அதனால என்ன பண்ணிட்டாரு, அவர் வீட்லேயே வச்சு நடத்திட்டார். ஸோ இது ஒரு பெரிய விஷயமா ஆக வேண்டியதில்லை. அவர் திட்டுற சீமானே பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணார், இல்லைங்க அவர் வெளியே வரக்கூடாதுன்ட்டு. அடுத்தது இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நேற்று மேட்ரு, அதுதான் முக்கியமான விஷயமே. எல்லோருக்குமான தலைவர் ambedkar அப்படின்ற புத்தகத்தை பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணுறாங்க, விகடன் குழு சார்பில் ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் பேசும்போது டேரெக்டாகவே dmk திரும்பவும் விமர்சனம் பண்ணுறாரு, திரும்பவும் பிஜேபியை டேரெக்டாக விமர்சனம் பண்ணுறாரு. அடுத்த அவர் சொன்ன ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சிக்கு வரவே வர வர வரவிருந்த thirumavalavan வராமல் போனது தான் அவர் பதிவு பண்ணுறாரு. அவர் என்ன சொன்ன நிதர்சனத்தை சொல்லிட்டார். உங்களுக்கு எனக்குமே தெரியும், ஒரு காமன் பீப்புள், நம்ம ஒரு பொதுஜனம் வெகுஜனம், நமக்கே தெரியுது ஏன் அவர் வரலன்ட்டு. கூட்டணி கட்சிகளோட நிர்பந்தம், அதனால அவர் வரலன்றது நமக்கே தெரியுது. அதுதான் அவர் அங்கே பதிவு பண்ணியிருந்தாரு. இது என்ன பண்ணிட்டாங்க நேற்று ஒரு மீடியா, அந்த மீடியா பேர் சொல்ல முடியாது, அப்புறம் நமக்கு நோட்டீஸ் கொடுத்துருவாங்க. அந்த தற்கொலை மீடியா பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, ஒரு ஷோ கண்டக்ட் பண்ணி அதில் விசிகாவை சார்ந்து ஒரு மனுஷனை உட்கார வச்சு இவங்க என்ன பதில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்களோ அந்த பதில் வர அளவுக்கு ஒரு கேள்வி கேட்டு அவர் ட்ரிகர் பண்ணி விட்டு பதில் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது அந்த அந்த அது எப்படி போகுதுன்னா, thirumavalavan அவர்களை வந்து விஜய் அவமானப்படுத்திட்டார் அப்படின்ற அளவுக்கே கொண்டு போக ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அது கிடையாது அங்கே நடந்தது. அவர் சொன்னது நிதர்சனம். அவர் thirumavalavan வந்து அங்கே வராமல் போனதுக்கான காரணம் உண்மையாகவே அழுத்தம் தான், அரசியல் அழுத்தம் தான். அது அவருக்கும் தெரியும். அவர் என்னதான் எட்டு பக்கம் அறிக்கை விட்டுருந்தாலும் பதினாறு பக்கம் அறிக்கை விட்டுருந்தாலும் அதுதான் உண்மை. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மீடியாக்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது விஜயோடைய அந்த வேலையை எப்படியாவது தடுக்கணுன்ற வேலையை மீடியா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இனிமே அவர்கள் வந்து ரொம்ப சுதாரிச்சுட்டு இருக்கணுன்றது தான் நம்மளோட எண்ணம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு, அதுக்கு நிறைய காரணங்கள் சொல்லப்படுது. அவர் பெரிய தொகையே தன்னுடைய சம்பளத்தெல்லாம் விட்டுட்டு வந்திருக்காரு, ஏதோ நல்லது பண்ண போறாருன்ற மாதிரியான ஒரு பார்வை இருக்க தான் செய்யுது. நிறைய அவருடைய அவருடைய ரசிகர்கள் மட்டும் இல்லை, ஒரு வெகுஜனம் கிட்டே அந்த எதிர்பார்ப்பு இருக்க தான் செய்யுது. அதெல்லாம் உடைக்கிறதுக்கான முயற்சி நம்ம எடுத்துக்கலாம். இதை நம்ம ஆரம்பத்தில் சொன்னது. அதாவது வந்து நம்ம வந்து காலகாலமாக ஏதோ ஒரு கட்சிக்கு வாக்கு செலுத்திக்கிட்டு தான் இருக்கோம். பெருசாக என்ன சேஞ்ச் வந்ததுன்னு நமக்கு தெரியாது. தெரியும்னா நமக்கு தெரியும் பெருசாக என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னும் போது கொஸ்டின் மார்க் தான். ஸோ நம்ம ஒருத்தர்கிட்ட அதிகாரம் கொடுக்காம அவங்க என்ன பண்ணுவாங்கிறத முடிவு பண்ண முடியாது. ஸோ விஜய் அவர்கள்கிட்ட அதிகாரம் கொடுக்காமையோ இல்லை விஜய் அவர்கள் முழுமையான அரசியலுக்கு வராத வர வருவதற்கு முன்னாடியோ அவரை கார்னர் பண்ணுறதுன்றது எந்த வகையில் சரின்றது எனக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரி சூட்சமமான வேலைகள் மீடியாக்கள் நிறுத்தணும், மானங்கெட்ட மீடியாக்கள் நிறுத்தணும் அப்படின்றது தான். ஏன்னா விஜயகாந்த் அப்படின்ற ஒரு மாமனிதரே பார்த்தீங்கன்னா அந்த மானங்கெட்ட மீடியாக்கள் வந்து நாசம் பண்ணாங்க. நமக்கு எங்கே பயங்கர கோவம் வந்ததுன்னா, அதே மானங்கெட்ட மீடியாக்கள் திரும்ப விஜயகாந்த் அவர்கள் இறந்த போது அவர் ஒரு வள்ளல் அப்படின்னு இந்த நாட்டுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா. அவர் வள்ளல் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அது முதன்மையே முதல்லயே சொல்லியிருந்தாங்கன்னா அவர் வேற ஒரு வேற ஒரு தளத்துக்கு போயிருப்பார். ஆனால் அது சொல்ல வேண்டிய இடத்துல விட்டுட்டு அப்புறம் அவர் இறந்த பிறகு சொல்லி பிரயோஜனம் கிடையாது அப்படின்றது தான். ஸோ அதே வேலைகள் விஜய்க்கு எதிராகவும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ விஜய் கட்சியினரும் விஜய் அவர்களும் சுதாரிச்சுக்கிட்டு இருக்கணுன்றது தான் நம்மளுடைய எண்ணமாக இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போ புரியும் பாருங்க உங்களுக்கு, அந்த சமைக்க தெரியாதவன கம்முன்னு இருக்கணும்னா நமக்கு வந்து பாலிடிக்ஸில் வர தைரியம் கிடையாது. ஸோ விஜய் மீடியாக்களை சொல்கிறேன், உங்களுக்கு வர தைரியம் கிடையாது. விஜய் வந்துட்டார், ஸோ அவரை விடுங்க, அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். அவர் என்ன பேசுறாரு, அவர் ஆட்சிக்கு வந்துடணும்னு நான் சொல்லல, அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம், வெயிட் பண்ணுங்க. ஸோ அவர் முதல்லயே வந்து அவரை மட்டம் தட்டி வைக்கணும்னு நினச்சிங்கன்னா அது நீங்கள் பண்ணுற தப்பு. ஏன்னா அந்த மனுஷன் மட்டம் தட்டினா அடங்குற டைப் கிடையாது. அடங்குறவராக இருந்தால் இது தகர டப்பா மூஞ்சின்னு சொன்னாங்க இல்லையா, அதே விகடன் நேற்று பண்ணாங்க, ப்ரோக்ராம் பண்ணாங்களே அவங்க, அப்போவே சினிமா விட்டு விலகி இருப்பார். ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஸ்டாராக வந்து நிற்கிறாருன்னா அதுக்கு அவருடைய உழைப்புன்னா மட்டும் கிடையாது, அந்த அடம் பிடிக்கிற தன்மை, இந்த கனாபுரத்தில் ஒரு டைலாக் மாதிரி ஆசைப்பட்ட பத்தாது அடம் பிடிக்கணுன்ட்டு, அவர் அடம் பிடிக்கிற தன்மை அதிகம். ஸோ அடம் பிடிச்சிட்டாரு. ஸோ நீங்கள் உங்களுடைய பப்பு வேகாதுன்றது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு மானங்கெட்ட மீடியாக்கள் அவங்கவுங்க வேலையை பார்க்கணுன்றதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த மானங்கெட்ட மீடியாக்கள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீன்றது கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு ரெக்வஸ்ட்டோட முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.